என் அன்பு பிள்ளையே, ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை குழந்தையே. கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லைகள் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது பொன்னாகும் நேரம் இது. ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். நாட்களை எண்ணிக்கொண்டிரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. பெரும் செல்வந்தராகப் போகின்றார். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் அப்பன் Sai நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. சில பிரச்சனைகள் வரும்போது நம் மனம் அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாக பொறுமையாக இருந்தாலே பிரச்சனையை சமாளிக்க மனநிலை வந்துவிடும். யார் பேசினாலும் கேட்டுக்கொள். ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள். ஆனால் அறிவுரையை மட்டும் கூறிவிடாதே. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யோசிக்க முடியாது குழந்தையே. ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள். உங்களது பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உனது கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடும் நேரம் இது. நீ வேண்டியது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ இனிமேல் கவலை கொள்ள வேண்டாம். கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். என் ஆலயத்திற்கு வா குழந்தாய். மகிழ்ச்சியோடு உன் இல்லம் செல்வாய். வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். நீங்கள் உண்ணும் உணவை குறை சொல்வதற்கு முன் சாப்பிடக்கூட எதுவும் இல்லாதவர்களை நினைவு கொள்ளுங்கள். உணவை குறை சொல்ல மனம் வராது. குழப்பமான சூழ்நிலைகளிலும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். சர்வ வல்லமை உடைய கடவுள் மிகவும் இரக்கமுள்ளவர். நீங்கள் குறைந்தபட்சம் வேண்டுதல் செய்தாலே அவரால் அனைத்தையும் கொடுக்க முடியும். நீங்கள் தட்டாத கதவுகளைக் கூட அவரால் திறக்க முடியும் என்ற பட்டியல் முடிவற்றதாகும். பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். விழிப்பதற்கு உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி. கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதே. உன் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான் குழந்தையே. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வின் வெற்றி. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் குழந்தாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் தான் இருக்கின்றேனே, அது போதாதா? வாழ்க்கையில் மிக பெருமதியான சொத்து மன நிம்மதி. அதை இழக்கும் வரை இந்த உண்மை நமக்கு புரியாது குழந்தையே. சந்தோஷமாக வாழ முயற்சிக்காமல் நிம்மதியாக வாழ முயற்சி செய்தால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய யோசிக்காதே. எது உனக்கு மகிழ்ச்சி தருகின்றதோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். எதுவும் நிரந்தரமில்லாத இவ்வுலகில் உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும் குழந்தாய்? உன்னால் முடியும். நீ வாழ்வில் வென்று காட்டுவாய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். அன்பு குழந்தையே, பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாமே இழந்துவிடக்கூடாது. தெய்வத்தை கும்பிட்டாலும் கும்பிடாவிட்டாலும் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். தெய்வத்தின் அருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். தோல்வி, அவமானம், உழைப்பு, நம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றி இவை அனைத்தும் வெற்றியின் படிகள் குழந்தையே. வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளை கண்டவராக இருப்பார்கள். தவறுகளை சுட்டிக்காட்டும் உறவுகளை கிட்ட வைக்க வேண்டும். தவறுகளை குத்திக்காட்டும் உறவுகளை எட்ட வைக்க வேண்டும். நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே. தேவையில்லாமல் கற்பனை செய்யாதே. உன் வாழ்க்கையை எப்படி அமைக்க வேண்டும் என்று உன் தந்தையாகி இந்த சாயிக்கு தெரியும். தேவையில்லாமல் மனசஞ்சலம் அடையாதே. ஒருவர் இப்படித்தான் என மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நல்லதை செய்தாலும் மனம் குறைகளை மட்டும் தான் தேடும். அவர் நல்லவராகவே இருந்தாலும் குறைகளை மட்டும் தான் சொல்லத் தோன்றும். இதுவே மனிதனின் இயல்பு. நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வதும் கடினம், வீழ்த்துவதும் கடினம். கூட்டத்தில் ஒருவனாக கூடி வாழும் நிலை என்பது கூடுதல் உழைப்புக்காக கூடுதல் நேரம் தருபவனை கூட்டத்தின் தலைவனாக உயர வைத்திடும். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் இது. கலங்காதே, மனம் தளராமல் இரு. மருத்துவத்தில் மறதி நோயாகின்றது.
மனித மனதிற்கோ மறதி மருந்தாகின்றது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன பயன் குழந்தையே? மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைத்துவிடும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். தோற்று போய்விட்டேன் என அழு, அதில் தவறில்லை. ஆனால் நீ தாழ்ந்து போகவில்லை என எழு. முயற்சி செய்து கொண்டே இரு. உயர்ந்த நிலை அடைவேன் என நம்பு. உனக்குள் தன்னம்பிக்கையை வளர்க்கவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை ஒருபோதும் வீழ விடமாட்டேன். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் உன் தந்தையாகி இந்த Sai நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. மனசாட்சியோடு வாழ பழகிக்கொள். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை. எனது அருளால் உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உன் வாழ்வு நிறைவாக மிக சந்தோஷமாக இருக்கும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கு என்பதை தீர்க்கமாக நம்பு. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் குழந்தையே. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த சாயியின் வாக்கு என்றும் தவறுவதில்லை. ஊரே உன்னை பார்த்து வியக்கும் அளவிற்கு என்னுடைய அருள் இருக்கும் பார். உன் கனவு நிறைவேறும் முன் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம் குழந்தையே. அதை எண்ணி நீ சோர்ந்து விடாதே. ஒரு நாள் மாறும். என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. அதை தைரியமாக எதிர்கொள். இந்த மசூதியில் அமர்ந்து நான் பேசுவது உண்மையை தவிர வேறொன்றுமில்லை குழந்தையே. சாதனாக்கள் அல்லது சாஸ்திரங்களில் தேர்ச்சி தேவையில்லை. உங்கள் குரு மீது பற்றுறுதியும் நம்பிக்கையும் வேண்டும். முழுமையாக நம்புங்கள். செயல்படுத்துவதும் அவரே, செயல்படுபவரும் அவரே. நீங்கள் தைரியமாக இருங்கள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நின்று கொண்டிருப்பவர்கள் மத்தியில் நீ உட்காராதே. உட்கார்ந்திருப்பவர்கள் மத்தியில் நீ நிற்காதே. சிரிப்பவர்கள் மத்தியில் நீ அழாதே. அழுபவர்கள் மத்தியில் நீ சிரிக்காதே. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். நீ வெற்றியடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவும் கூட ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது.
இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். எப்போது நீ என்னை நினைத்து விட்டாயோ அப்போதே உனது அனைத்து சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது குழந்தையே. உன் துயரங்கள் இன்றோடு விலகப் போகின்றது. ஒரு கை தட்ட ஓசை வராது, ஒரு மரம் அசைய காற்று வராது, ஒரு தூண் கட்டிடமாகாது. ஆனால் saiappa என்று என்னை ஒரு முறை அழை. உன்னுடைய கஷ்டங்களைப் போக்க நான் ஓடி வருவேன். நான் உன்னை பாதுகாப்பேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை குழந்தையே. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சத்சரிதத்தை மட்டும் படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சத்சரிதத்தை படிப்பது உனக்கு நிச்சயமாக உதவும். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது குழந்தையே. அதற்கான வேலைகளை நான் துவங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். காலம் மாறிக்கொண்டே இருக்கும். காலம் நிரந்தரமில்லை. நான் மட்டும்தான் நிரந்தரம். உன் நேரம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் இருப்பேன். அதை உனக்காக மட்டுமே செய்வேன். நேற்று நடந்த இழப்புக்களை மறந்து நாளை வெற்றியை அடைவதற்காக இன்றைய நாளை நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்கான வாழ்வை நீ சிந்தித்து வழி நடத்து. உன்னை புரிந்தவர்கள் உடன் பயணிப்பார்கள். விலகுபவர்களைப் பற்றி வீண் கவலை வேண்டாம். உங்களது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் அனுமதிப்பேனா? மாட்டேன் குழந்தாய். நான் உறுதியளிக்கின்றேன். உன் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் நல்லதாகவே நான் மாற்றித் தருவேன் என்று நான் உறுதியளிக்கின்றேன் குழந்தையே. உலகத்தில் என்ன மாறினாலும் உன் தந்தை saiappa துவாரகாமாயி தாயுமாகிய நான் ஒருபோதும் உன்னை விட்டு அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் வாழ்வில் செல்வமும் சுபிக்ஷமும் நான் தந்தருள்வேன். என் விழி முன்னே இருக்கும் வரை உன் விழிநீர் உன் கன்னம் தொடாது. ஏதோ ஒன்றிற்காக உன்னை காக்க வைக்கின்றேன் என்றால் உனக்கே தெரியாமல் அதில் ஆயிரம் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக இரு. நான் உனக்கு எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும் குழந்தையே. நிகழ்கின்ற எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். என் மீதான உன் அன்பு எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரமாக நீ மேலெழும்புவாய். அவ்வளவு நெருக்கமாக என்னுடன் இணைவாய். நீ இத்தனை நாட்கள் கடந்து வந்த கஷ்டமான பாதையை சந்தோஷமாக நான் மாற்றப் போகின்றேன். அந்த நேரத்திற்காக அன்புடன் காத்திரு. என்றும் நான் உனக்காக வருவேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.